வணக்கம். மகாபாரதம் பதிவோட இருபதாவது பகுதி தான் பார்க்க போகிறோம். அங்க நாட்டின் மன்னனாகும் கர்ணன். கர்ணன் அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, நாம் இருவரும் நேருக்கு நேர் நின்று போட்டியிடுவோம். இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுவது, நானா அல்லது நீயா என்று பார்ப்போம் என்று கூறினான். கர்ணா, நீயே போட்டியில் வெல்வாய் என்றும் உன்னை வெல்லக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் ஒருவரும் இல்லை என்றும் துரியோதனன் கூறி கர்ணனை அணைத்து கொண்டான். அதற்கு அர்ஜுனன், என்னோடு போட்டியிடுவதற்கு நீ தகுதியில்லாதவன் என்றான். அதற்கு கர்ணனும், நான் இப்போட்டியில் உன்னை வீழ்த்தி வெற்றி பெறுவேன் என்றான். அப்பொழுது துரோணர், கர்ணா, நீ அரச குலத்தில் பிறந்தவன் அல்ல. நீ ஒரு சாதாரண தேரோட்டியின் மகன். அரச குலத்தில் பிறந்தவர்கள்தான் அரச குலத்தவர்களுடன் நேருக்கு நேர் நின்று வீரம் பேச தகுதியுள்ளவர்கள். நீ அர்ஜுனனிடம் அவ்வாறு பேசியது தவறு என்று கூறினார். அப்பொழுது துரியோதனன் குறுக்கிட்டு, பிறப்பை வைத்து தகுதியில்லை என்று பேசுவது முறையாகாது என்றான். அர்ஜுனனுடன் அரச குலத்தில் பிறந்தவர்கள்தான் சண்டையிட வேண்டுமென்றால் கர்ணனையும் அரசனாக்குகிறேன். இன்று முதல் அங்க நாட்டின் மன்னன் கர்ணன் என்று கூறி தன் கிரீடத்தை எடுத்து கர்ணனுக்கு சூட்டினான் துரியோதனன். அத்துடன் நிறைய போட்டி வேலை நிறைவடைந்தது. அன்றைய போட்டி வேலை நிறைவடைந்தது. துரோணரும் மாணவர்களிடம், நேற்று அரங்கத்தில் நான் கற்றுக் கொடுத்த வித்தைகளை சரியாக செய்தீர்கள். எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. நான் கற்றுக் கொடுத்த வித்தைகளுக்கு குருதட்சிணையாக பாஞ்சால தேசத்து மன்னனான துருபதனை கொன்று விடாமல் கைது செய்து உயிருடன் இழுத்து வாருங்கள் என்றார். உடனே பாண்டவர்களும் கௌரவர்களும் துருபதனுடன் போரிட முன் அறிவிப்பு இன்றி சென்று துருபதனுடன் போரிட்டனர். துருபதனின் வீரத்தின் முன்னால் கௌரவர்களான துரியோதனனும் அவனைச் சார்ந்தவர்களும் பின்வாங்கினர். அப்பொழுது போர் புரிந்து கொண்டிருந்த துருபதனின் மேல் எதிர்பாராத நேரத்தில் அர்ஜுனனின் அம்பு நெஞ்சில் பாய்ந்தது. துருபதனன் மயங்கி விழுந்தான். அர்ஜுனன் துரோணர் கூறியவாறே துருபதனை கைது செய்து அஸ்தினாபுரத்திற்கு இழுத்து சென்றான். துரோணரும் துருபதனை ஏளனமாக பார்த்து சிரித்தார். துருபதன் தலைகுனிந்து நின்றான். அவனை பார்த்து, நம்பிக்கை துரோகியே, நான் அன்று என் பிள்ளைக்கு பசிக்கிறது என்று உன்னை தேடி வந்து நின்றேன். நீ என்னை ஒரு அந்தணன் என்று கூட பார்க்காமல் விரட்டியடித்தாய். இப்பொழுது உன் நிலைமையை பார்த்தாயா? நீ எனக்கு சமமானவன் அல்ல என்பதை இப்பொழுது நீ உணர்ந்திருப்பாய். என் சிஷ்யர்கள் உன்னை வென்றதால் இனி பாஞ்சால தேசம் எனக்கு சொந்தம். நான் உன்னை போல் நம்பிக்கை துரோகி அல்ல. நீ வாக்களித்தபடி பாதி ராஜ்யத்தை மட்டும் எடுத்துக்கொள்கிறேன். பிழைத்துப்போ என்று கூறி விடுதலை செய்தார். துருபதன் அங்கிருந்து அவமானத்துடன் திரும்பி சென்றான். செல்லும் வழியில் துரோணரை பழி தீர்க்க எண்ணினான் துருபதன். தன் வாழ்நாளில் துரோணரை கொல்ல முடியாவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்தான்.
தனக்குப் பின் தன் வாரிசுகளாவது வந்து துரோணரைக் கொல்ல வேண்டும் என்று நினைத்தான். துருபதனுக்கு குழந்தைகள் இல்லை. என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டே பாஞ்சால நாட்டிற்கு செல்லாமல் கங்கை கரைக்கு சென்றான். அங்கே ஒரு ஆசிரமத்தில் தங்கியிருந்த முனிவர்களிடம் தன் நிலையை எடுத்துக் கூறினான். முனிவர்களும் துருபதனுக்காக புத்திர காமேஷ்டி யாகம் செய்தனர். துரியோதனன் திருதராஷ்டிரனிடம் தர்மனை நாட்டை விட்டே துரத்தப் போவதாக கூறினான். அதை கேட்ட திருதராஷ்டிரன், துரியோதனா, இந்த நாடு என்னுடையது அல்ல. இறந்து போன என் தம்பி பாண்டுவினுடையது. அவனுடைய பிள்ளைகள்தான் இந்த ராஜ்யத்தை ஆள்வதற்கு உரிமை உள்ளது. அவர்கள் சிறியவர்களாக இருப்பதால் இந்த நாட்டின் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டுள்ளேன் என்றான். ஆகையால் அவர்களுடன் அனுசரித்து செல் என்றான். ஒரு வருடம் கழிந்தது. யுதிஷ்டிரன் அஸ்தினாபுரத்தின் இளவரசனாக முடிசூட்டப்பட்டான். யுதிஷ்டிரன் தன் திறமையாலும் பண்பாலும் மக்கள் மனதை கவர்ந்தான். யுதிஷ்டிரன் மற்ற நாடுகளுடன் போர் புரிந்து அஸ்தினாபுரத்தை விரிவுபடுத்தினான். பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் தங்கள் கலைகளில் மென்மேலும் சிறந்து விளங்கினர். இவர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு அஸ்தினாபுரத்தை நல்லாட்சியுடன் நடத்தினார்கள். நன்றி.